ஹாய், வணக்கம். இன்றைக்கு நான் இந்த ஒரு கீரை வாங்கி வச்சிருக்கிறேன். இது வந்து பேபி ஸ்பினாச் பாருங்கோ. இந்த இலக்கீரை இங்கே நடுவிலும் காண கிடையாது. இப்போ காணும் போதெல்லாம் நான் வாங்கி கொண்டு வந்துடுவேன். அந்த இலக்கீரையை வச்சு தான் நாங்கள் இது விரும்பின சாப்பாடு செய்யலாம், புட்டா விற்கலாம், கீரை புட்டா விற்கலாம், கீரை வடை செய்யலாம், கீரை ரொட்டி செய்யலாம். இன்றைக்கு நான் இதை வச்சு கீரை சுண்டல் தான் செய்ய போகிறேன். இந்த கீரை சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு கரட்டும் தேவைப்படுது, ஒரு சிறிய கரட்டு. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். அப்போ இது செய்ய ஒரு கொஞ்சமாக தான் வரும். அப்போ ஒரு கரட்டும் சேர்த்து செய்யும்போது பொலிவாகவும் இருக்கும், அதே நேரம் சுவையும் நல்லா இருக்கும். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், தேங்காய் பூ. அப்போ மிச்சத்தை செய்முறையில் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதுக்கு முதல் நான் இது வந்து க்ளீன் பண்ணணும். இது வந்து க்ளீன் பண்ணின கீரை தான், சுத்தம் செய்து தான் விற்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ள சில நேரங்களில் புல் வரும், சின்ன புல் அப்படி ஏதாவது இருக்கும். அப்போ நாங்கள் இதை தெரிவு செய்யணும். சில நேரங்களில் அந்த புல் வந்தால் அதை எடுத்து எறிஞ்சிட்டு நாங்கள் இதை கழுவி போட்டு பாவிக்கலாம். அப்போ நான் இதை சுத்தம் செய்துட்டு பிறகு காட்டுறேன். பெருசாக புல் தெரியலை, நான் பார்த்து பார்த்து இதுக்குள்ளே போடுறேன். இந்த இதுக்குள்ளே சில நேரங்களில் வாரது, நான் நடுவிலும் காணிக்க வேண்டுறேன் நான் இந்த கீரை. அப்போ சில நேரங்களில் இருக்கிறது. பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம், இருக்குதோ தெரியலை. சில நேரங்களில் இருக்கும், பார்ப்போம், பார்த்து தெரிவு செய்வோம். இதுதான் அந்த புல். இப்படி இடைகளை இருக்கும் இந்த சின்ன புல்லுகள். இப்போ தெரிவு செய்து எடுக்கணும். பாருங்க, தெரிவு செய்துட்டேன். இவ்வளவு புல் வந்திருக்கு எனக்கு, இந்த அளவு புல் வந்திருக்கு. இப்படி இருக்கும் என்ன, இந்த புல்லெல்லாம் தெரிவு செய்து எடுக்கணும். ஒரு சட்டி கீரை வந்திருக்கு. இவ்வளவு நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இதெல்லாம் துப்புரவான கீரை, மண் எதுவுமே இல்லை இந்த கீரையில். மண் எதுவும் இல்லை. ஆனால் நல்ல குட்டி கீரை, குட்டி குட்டியாக இருக்குது, தண்டுகள் இல்லாமல் இருக்குது. இதே மாதிரி கண்டா நீங்களும் வாங்கி இந்த ரொட்டி செய்யலாம், புட்டை விற்கலாம், கீரை வடை செய்யலாம், எந்த கீரையிலையும் செய்யலாம். இப்போ தண்டு உள்ள மாதிரி கீரை விற்குது தானே, அதுலேயும் செய்யலாம். இதுலேயும் கீரையில் இந்த சுண்டலோ ரொட்டியோ வடையோ எல்லாம் செய்யலாம். நான் இதை கழுவி போட்டு காட்டுறேன். ரெண்டு தண்ணியில் கழுவிட்டேன். இனி இந்த தண்ணியை வேற விடணும் வடித்து.
நான் கீரையை வேற விட்டு வடித்து வேற விட்டுட்டு இப்படி சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். கரட்டு, இந்த தேங்காய் பூ பாருங்கோ, கொஞ்சம் தூள், இந்த அளவு தூள் தூள் மற்றது உப்பு போடணும். இதுக்கு இப்போ எல்லாம் போட்ட நாங்கள் வெங்காயம், தேங்காய்ப்பூ, கரட்டு, உப்பு, கொஞ்சம் தூள் எல்லாம் போட்டு இப்போ கலந்து விடுவோம். ஓகே, கலந்தாச்சு. அடுத்து என்ன செய்வோம்னு பார்ப்போம். இனி இது தாளிக்கணும். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயும் விட்டுட்டேன். எண்ணெய் சூடாகிட்டது. நாங்கள் கடுகு போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். இனி பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் வெந்தயம். இப்போ வெங்காயத்தை போடுவோம், வெட்டி வச்ச வெங்காயத்தை. அதோட ரெண்டு செத்த மிளகாயும் போடுறேன். என்னோட கருவேப்பமில்லை இல்லை, அதனால் நான் போடல. வதங்கி வரட்டும் பார்ப்போம். நான் இன்றைக்கு தேங்காய் எண்ணெயிலான் இது செய்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசமும் சுவையும் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் தான். பாருங்கோ, வெங்காயம் வதங்கி வந்துட்டது. இப்போ நாங்கள் இதை கொ கிளறி விடுவோம். தண்ணி விடக்கூடாது, இதுலேயே தண்ணி தன்மையெல்லாம் இருக்குது. அதனால் தண்ணி விட தேவையில்லை. இதில் இருக்கிற தண்ணியிலேயே அது அவிஞ்சு வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் மூடி விடணும். அளவான சூட்டில் அடுப்பை வச்சிருங்கோ. ரெண்டு நிமிஷமாச்சு திறந்து பார்ப்போம். கீரை தானே, தண்ணி கொஞ்சம் பெருகி வரும். உப்பு காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் மஞ்சள் போடுவேன், முதல் போட மறந்துட்டேன். போடாலும் விடலாம், விரும்பினா போடலாம். இரும்பு சத்து நிறைந்த கீரையை தினமும் சாப்பாட்டில் சேர்த்து கொள்வது எவ்வளவோ நல்லது. அதோட கரட்டும் நல்லது. இந்த மாதிரி கறி செய்து சாப்பிட விருப்பம் இல்லாதவர்கள் இப்படி சுண்டலாக செய்து சாப்பிடலாம், வரையாக செய்து சாப்பிடலாம், விதம் விதமாக செய்து சாப்பிடலாம். கீரையை புட்டை வச்சு சாப்பிடலாம். இனி வரும் நேரங்களில் நான் இந்த கீரையை காணும் பொழுது நீ வாங்கி கொண்டு வந்து கீரை போட்டு ஒரு நாளைக்கு, கீரையோட ஒரு நாளைக்கு கீரை ரொட்டி இந்த மாதிரி நான் செய்து பதிவிடுவேன். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். புதுசாக யாராவது இந்த வீடியோக்குள்ளே வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அழுத்தி விடுங்கோ. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும். க உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. தண்ணி வற்றி வரணும், மூடி விடுறேன். பார்ப்போம் அப்படி இருக்கண்டு. அவிஞ்சு வந்துட்டதை அடுப்பை நான் நிப்பாட்ட போகிறேன். இப்படியே இருக்கட்டும். அப்படியே அடுப்பில் நிப்பாட்டிட்டு அப்படியே விட்டேன் நான் கொஞ்சம் நேரம்.
பாருங்க, எல்லாம் கீரை சுண்டல் ரெடி ஆகிட்டது. இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். எந்த கீரையாக இருந்தாலும் செய்யலாம். அந்த தண்டு உள்ள கீரையோ எந்த கீரையிலையும் செய்யலாம். ஆனால் நல்லா கழுவி நல்லா வேற விடணும். அதில் அந்த தண்ணித்தன்மை இல்லாமல் நல்லா எவ்வளோ தூரம் வேற விடுறோமோ அவ்வளோ தூரம் நல்லா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது செய்து முடிச்சிடலாம். அவ்வளவு ஈஸியானது உண்டு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நல்ல சத்துள்ள சமையலாக செய்து இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்கோ. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. நீங்கள் புதுசாக வாராக்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.